நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக உள்ளது. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுதியுள்ள மாணவர்கள் தங்களுடைய தேர்வு முடிவுகளை W W W dot T N results dot N I C dot in அல்லது W W W dot D G E dot T N dot G O V dot in அல்லது H T T P S colon slash results dot DigiLocker dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் பள்ளி சார்பில் மாணவர்களுக்கு எஸ்எம்எஸ் வாயிலாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தேர்வு முடிவுகளை பார்ப்பதற்கான இணையதள லிங்க்குகள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு உங்களுடைய தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் மற்றும் ரெஜிஸ்டர் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுடைய தேர்வு முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.